வணக்கம். ஆஸ்ட்ரோஜன் நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ராசி பலன் பார்த்து பார்க்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த நம்பர் எழுதிக்கோங்க, இந்த உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், இந்த பேப்பரில் எழுதிட்டு இது பண்ணுங்க சால்வ் ஆகிடும்ன்ற மாதிரி எல்லாமே பெருசான பூஜை, ருத்ராட்சி, ஜெம் ஸ்டோன்ஸு, டேரட் கார்டு என்ன இல்லைன்னா என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அது ஜோதிடத்தில் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இங்கே புருஹத் பராசர ஓர சாஸ்திரம் அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்தா அங்கே வந்து வெறும் உங்களுக்கு வந்து மந்திர ஜபம், தானம் அது மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்படி நாம பார்க்கணும். ஸோ இது நீங்களே பண்ணிக்கலாம். இது இங்கே நீங்கள் போயிட்டு எங்கேயோ பூஜை பண்ணணும், அதுக்கெல்லாம் செலவு பண்ணுற ஒரு தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடம் வந்து இப்போ ஆன்மீகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இருக்குது. நீங்கள் எப்போ கார் வாங்குவீங்க, வீடு கட்டுறீங்க, இது எல்லாமே செகண்டரி. ஸோ இது பார்க்குறதுக்காக இது என்ன இருக்குது. இப்போ ஜோதிடம் என்ன சொல்கிறதுன்னா மூணு வகையான கர்மங்கள். எப்படின்னா கிரியாமான கர்மம், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கர்மத்தினால தான் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இந்த வாழ்க்கையில் வந்து அது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த சில கொஞ்சம் தான் கண்ட்ரோல் இருக்குது நமக்கு நம்மோட கர்மத்தினால. ஸோ அந்த கண்ட்ரோலுக்காக நாம் சில மந்திர ஜபம் இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ எப்படின்னா மழை வந்துட்டு இருக்கு, ஆனால் அந்த அது அது நாம் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு அம்ப்ரெல்லா நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அது வந்து நாம் நமக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதுதான் இம்பார்ட்டன்ட் இங்கே. ஸோ இதனால் என்னன்னா நிறைய பேர் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நம்பாதீங்க. ஸோ நீ உண்மையான ஜோதிடம் என்ன இருக்குது அது மட்டும்தான் நீங்கள் நம்பணும். லக்னத்துலேருந்து ராசிலேருந்து எல்லாமே ஜாதகம் பார்த்து நாமே அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். அது அந்த அது கொடுக்கணும்னா ரொம்ப டைம் வேணும். ஸோ அதுக்காக நீங்கள் இங்கே கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் பார்த்து டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். சரி, இப்போ நாம ராசி பலன் பற்றி பார்க்கலாம். வணக்கம். இன்றைக்கி வந்து ரிஷப ராசியில் பிறந்தவருக்கு வந்து என்னென்ன நடக்க போகுது இந்த அக்டோபர் மாதத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த ரிஷப ராசியோட சுவாமி வந்து சுக்ரன். ஸோ சுக்ரனுக்கு வந்து நிறைய கேரக்டரிஸ்டிக்ஸ், காரகத்துவம்னு சொல்லுவாங்க. ஸோ காரகத்துவம் இருக்குது. ஸோ சுக்ரன் வந்து லக்ஸுரிஸ், வெஹிக்கல்ஸ், கம்ஃபர்ட்ஸ், ஏஸ்தட்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பியூட்டிஃபுல்லான எல்லா திங்ஸ்க்குமே சுக்ரன் வந்து காரகன். ஸோ அந்த சுக்ரன் வந்து சதுர்த்த பாவத்தில் இருக்கிறதுனால ஒரு புதுசான வெஹிக்கிள் உங்கள் லைஃப்பில் வரலாம், ஒரு பொருள் வரலாம், ஏதாவது ஒரு பொருள், கேட்ஜெட் வரலாம், வீடே வாங்கிக்கலாம், நிறையா சான்சஸ்கள் இருக்குது. வீனஸ் அந்த சுக்ர கிரகம் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற எல்லா விஷயத்திலுமே அவர் ஒரு கிரா ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு எவ்வளவு எனர்ஜி இருக்கோ அதை மேலே நாமே சொல்லலாம். ஸோ எப்படின்னா சுக்கிரன் வந்து நல்ல பொசிஷனில் இருந்து மாளவிய யோகம் இருந்தால், ஒரு தசையும் நடந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு வெஹிக்கிளை இல்லை வீடு வாங்குற யோகம் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து யார் யார் கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு வந்து ரொம்ப நல்லது இது. எதுக்கான பஞ்சம பாவத்தில் ரவி இருக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துருந்தா அவருக்கு கூட ஜாப் கிடைக்கலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் அவருக்கு கூட நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சதுர்த்த பாவத்தில் கேது இருக்கிறதுனால வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை, பிரச்சனை, அம்மாவோடு ஒரு சண்டை நடக்கலாம், பிரச்சனை வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இலவென்த் அண்ட் டென்த் ஹவுஸ் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். தசம பாவத்தில் ராகு இருக்கிறதுனால நிறைய பா பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தசம பாவம் வந்து கும்பராசி வந்து ராகுக்கு ஸ்வராசின்னு சொல்லுவாங்க, சொந்தமான ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் வேலை செய் நீங்கள் ஒரு ஜாப்ல இருந்தால் அங்கே கண்டிப்பாக ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டில் பிரச்சனை வரும், கண்டிப்பாக பிரச்சனை வரும். எப்படின்னா ஒரு ப்ரோக்ரெஸும் இருக்கும், இம்மிடியேட்டாக உங்களுக்கு பிரச்சனை கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டான ரிசல்ட்ஸ் ராகு கொடுக்குற சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜாப் கூட சேஞ்ச் ஆகலாம், நிறைய புதுசான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ சான்சஸ் இருக்குது. இலவென்த் ஹவுஸில் லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது, அது வக்ரி சனி இருக்கும்போது கண்டிப்பாக நல்லது இல்லை. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு புதுசான பிஸ்னஸ்க்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும், லாஸ் ஆகிற சான்சஸ் அதிகமாக இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஆனால் இந்த இந்த மாதம் கழிச்சுட்டு நீங்கள் அப்புறம் கூட பண்ணலாம், கொஞ்சம் நீங்கள் டிலே பண்ணாலும் கூட நல்லது தான். அதுக்கப்புறம் வந்து இது சந்தான யோகத்துக்கு ரொம்ப அவ்வளவு நல்ல மந்த் கிடையாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வணக்கம்.